அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். நாளை தினம் ஒரு மிக மிக சிறப்பான ஒரு தினம், ஒரு சிறப்பான ஏகாதசி. ஏகாதசி என்றாலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று அனைவருக்குமே தெரியும். இந்த நாளில் வரக்கூடிய இந்த ஏகாதசி, புதன்கிழமையுடன் வரக்கூடிய இந்த ஏகாதசியானது மிகவும் அதீத சக்தி வாய்ந்தது. பெருமாளுக்கு உகந்த நாளான அந்த புதன்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி மற்றும் அன்றைய நாளினுடைய நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய அதிதேவதை யார்? மகாலட்சுமி தாயார். அதனால் இந்த நாளில் இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம அனுஷ்டித்தோமேனால் நமக்கு ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளோடு தாயாரினுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நமக்கு நிச்சயமாக உண்டாகும். பெருமாளுடைய அருள் கிடைப்பதோடு நல்ல வற்றாத செல்வம் என்பது அள்ளித்தரக்கூடிய ஒரு ஏகாதசி. செல்வம் என்றால் வெறும் பொன் பொருள் மட்டும் செல்வம் அல்ல, குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வத்தையும் சந்தான பாக்கியத்தையும் சந்ததி விருத்தியையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி தான் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கும் போது குழந்தை வரத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல குழந்தை வரம் என்பது உண்டாகும். குழந்தை வரத்துக்காக மட்டும்தான் இந்த ஏகாதசி இல்லை, குழந்தை இருக்கவர்களும் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால குழந்தைகளுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை நல்ல வளமாக இருப்பதற்கு அந்த குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி. இந்த விரதத்தை குழந்தை இருப்பவர்கள் அனுஷ்டிப்பதனால அந்த குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை வரணும், நல்ல உத்தியோகம், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல சந்ததி விருத்தி உண்டாகணும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, கல்வியில் நல்ல முன்னேற்றம், நல்ல வாழ்க்கை அமையணும், முக்கியமாக குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்துடன் இருக்கணும், ஆன்மீக சிந்தனையுடன் முன்னோர்களுக்கு உண்டான முறையான கடன்களை தவறாமல் செய்து முன்னோர்களை மதித்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் நமக்கு வர வேண்டும் என்று அந்த இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காகவும் நம்ம இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை இருப்பவர்களுக்கு அந்த குழந்தைகளுடைய சகலவித நலன்களும் வளன்களும் குழந்தைகளுக்கு உண்டாவதற்கு இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிப்பது மிக மிக சிறப்பானது. இந்த ஏகாதசியின் தொடர்புடைய ஒரு கதையும் ஒன்று உண்டு. மாகேஷ்மதி அப்படின்ற ஒரு நாட்டில் மஸ்ஜித் அப்படின்ற ஒரு அரசர் வந்து ஆண்டு வந்தார். அந்த அரசர் எப்படிப்பட்டவர்னா, அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த வித ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது, பசி பட்னியாலேயோ அல்லது உடலில் ஏதாவது நோய் ஆரோக்கிய குறைபாடுகளோட எந்த மக்களும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மக்களுக்கு, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அவ்வளவு நன்மைகளை செய்து ரொம்பவும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அதனால் அந்த மக்களுக்கும் அந்த மன்னனை ரொம்பவே பிடிக்கும். மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கா அப்படின்றத அப்பப்போ அவரே நேரடியாக போய் தெரிந்து கொண்டு வருவார். அப்படி மக்களுக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா அந்த குறை அவர்களுக்கு அவர் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் இந்த மன்னர் உணவு அருந்தாமல் அந்த மக்களுடைய குறை தீர்ந்த பிறகே உணவு அருந்தக்கூடிய ஒரு அவ்வளோ தன்னுடைய மக்கள் மேலே அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதையும் வச்சுருந்தார். மக்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்றதில் அவ்வளோ உறுதியாக இருந்தார். இந்த மன்னர் எப்படின்னா, அவர் போர் புரிந்து ஏதாவது ஒரு நாட்டை கைப்பற்றினாலும் அல்லது இவர் நாட்டுக்கு ஏதாவது எதிரிகள் வந்தாலும் அந்த எதிரிகளை கூட ரொம்பவே மதிப்பு மரியாதையோடு நடத்தக்கூடிய அவ்வளோ ஒரு நல்ல குணம் படைத்தவர் தான் இந்த மன்னர். அவர் போட்டியில், அதாவது போரில் ஜெயித்தாலுமே அந்த வெற்றி கொண்ட அந்த தோர்த்த அந்த மன்னரையுமே தனக்கு சமமாக, தனக்கு நிகராக அவரும் ஒரு மன்னராக அரசாட்சி புரிந்தவர் அப்படின்றதுனால அவருக்கு சகலவித மரியாதைகளோடு நடத்தக்கூடியவர். மேலும் எதிரிகள் ஏதாவது தவறு செய்து இவர் நாட்டில் மாட்டிட்டாலும் அந்த எதிரிகளுக்கும் தவறு செய்தவர்களுக்கும் சிறை தண்டனையெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு துன்பப்படுத்தாமல் அவர்களை நல்வழிப்படுத்தி அந்த எதிரிகளையும் அவரை நல்ல மனிதர்களாக மதித்து அவர்களுக்கு உண்டான மதிப்பையும் மரியாதையும் அளித்து செய்த தவறை அவர்களை உணரும்படி அவர்களுக்கு நல்ல புத்திமதியும் நல்ல போதனைகளை சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தி அனுப்பக்கூடிய அப்படி ஒரு சுபாவம் உடையவர். மக்களுக்காக இவர் நிறைய நன்மைகள் எப்படி செய்தாரோ அதே போல் ஆலய திருப்பணிகளையும் ரொம்பவே சிறப்பாக தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தவர். அதே போல் கால்நடைகள், உயிரினங்கள், அந்த உயிரினங்களும் மக்களை மட்டுமல்லாமல் தன் நாட்டில் இருக்கிற உயிரினங்கள் கூட எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஆடு மாடுகளுக்காக அங்கங்கே குளங்களை வெட்டி அதில் நீர் நிரப்பி மற்றும் நிழலுக்காக மரங்களை நட்டு நிறைய வழிப்போக்கர்கள் தங்கறதுக்கு உண்டான அந்த வசதி மண்டபங்களை ஆங்காங்கே சாலை ஓரங்களில் மண்டபங்கள், அங்கே மருத்துவ வசதி, அங்கே தங்கக்கூடிய மக்களுக்கு உணவு வசதி இப்படின்ட்டு தொடர்ந்து பல நன்மைகளை செய்து கொண்டிருந்தவர் தான் இந்த மன்னர். அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள, யாருக்குமே எந்த ஒரு துன்பமும் செய்யக்கூடாது அப்படின்ற மனம் படைத்த இந்த மன்னருக்கு ஒரு மன கஷ்டம் என்னென்னா, இவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. இந்த புத்திர பாக்கியம் இல்லாதது மன்னருக்கு மட்டும் இல்லை, அந்த நாட்டில் இருக்க மக்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இந்த மன்னருக்கு அப்புறம் இவருக்கு வாரிசு இல்லைன்னா நம்முடைய வாரிசுகளை இவ்வளவு நல்லா பார்த்துக்கிறதுக்கு யார் வருவாங்க அப்படின்ற அந்த கவலையினால் மன்னருடைய கவலையை, குழந்தை இல்லைன்ற மன்னருடைய கவலையை மக்கள் தங்களுடைய கவலையாக நினச்சி தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமாக பாவித்து, எப்படி மக்களுடைய கஷ்டங்களை மன்னர் அதை தெரிந்து நிவர்த்தி செய்தாரோ அதே போல் மன்னருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த மக்கள் அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்காக அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு முனிவரிடம் போய் கேட்குறாங்க. இதை மாதிரி எங்கள் மன்னர் எல்லாருக்குமே நல்லது செய்கிறாரு, ஆனால் அவருக்கு இப்படி ஒரு குறை இருக்குது, இது எதனால், இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, எந்த பாவங்கள் எந்த தோஷங்களாக இருந்தாலும் அதற்கு பிராயச்சித்தம்னு ஒன்றது கட்டாயமாக இருக்குது. இப்போ உங்களுடைய மன்னர் எவ்வளோ நல்லது செய்திருந்தாலும் அவருடைய முன்ஜென்ம வினை, அந்த கர்மா, அதனால தான் அவர் இந்த பிறவியில் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாரு. இந்த குழந்தை இல்லாத கஷ்டம் உங்கள் மன்னருக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பிராயச்சித்தம் அப்படின்றத நீங்கள் அனைவரும் செய்து இந்த avani மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியில் நீங்கள் அனைவரும் உங்கள் மன்னருக்காக மக்கள் அனைவரும் ekadasi விரதத்தை அனுஷ்டித்து அந்த விரதத்தினுடைய பலனை உங்கள் மன்னருக்கு, இந்த ekadasi விரத பலன் அனைத்தும் உங்கள் மன்னருக்கு கிடைக்கணும் அப்படின்றத நீங்கள் பிரார்த்தனை செய்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மன்னருக்கு விரைவிலேயே அந்த குழந்தை செல்வம், அந்த குழந்தை பாக்கியம் என்பது உண்டாகும் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னார். முனிவர் சொன்ன உடனே மக்கள் அனைவருமே ஒன்று கூடி ஒரு துளி நீர் கூட அருந்தாமல் நிர்ஜல விரதம், ekadasi விரதத்தை அனுஷ்டித்து அந்த விரத பலனை மன்னருக்கு கொடுத்ததனுடைய பயனாக மன்னருக்கு விரைவிலேயே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெற்று அந்த மன்னருமே நாட்டு மக்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதுபோல் இந்த ekadasi விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகள் நல்ல அவர்களுக்கு வாழ்க்கை அமைவதற்கும் நல்ல கல்வி உத்தியோகம் அனைத்தும் கிடைப்பதற்கு இந்த ekadasi விரதம், இந்த avani மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ekadasi விரதத்தை அனைவரும் நிச்சயம் தவறவிடாமல் அனுஷ்டித்து நல்ல பலன்களையும் அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளையும் தாயாரனுடைய பரிபூர்ண அருளாசையும் நிச்சயம் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.